அடுத்ததாக நாமக்கல் மற்றும் சேலத்தை பார்ப்போம் சார் ராசிபுரம் டிஎம்கே ஃபார்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் ஏடிஎம்கே ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஒன் செவன் என்டிகே சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் டிவிகே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ சார் எப்படி பார்க்குறீங்க அவர் ராசிபுரத்தில் ஐ திங்க் எனக்கு தெரிஞ்சு வந்து பெரிய லீடு எடுத்தாங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷனில் இஃப் யூ ஆடு ஐம்பத்தொன்னு நினைக்கிறேன் ஞாபகம் இல்லை ராசிபுரத்தில் என்ன பிரச்சனை ஆகும்னா சரோஜா அதிமுக கேண்டிடேட்டாக நின்னாங்கன்னா அவர்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது நான் இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்ததுனால் கிரவுண்டில்லாம் சொல்கிறேன் அதே சமயத்தில் இங்கே இந்த டிக்கெட்டை வந்து பாஜக கொடுத்தாங்கன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் ரெண்டு பெரிய இருக்காங்க ஒன்று டாக்டர் எல் முருகன் நிற்கணும்னு ஆசைப்பட்டார்னா இந்த தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அவர் இல்லை போட்டியிட போகிறது இல்லைன்னா அசம்பிளி எலெக்ஷனில் அப்படின்னு நினைச்சாருன்னா விபி துரைசாமி இருக்கார் ஸோ ரெண்டுமே நல்ல ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க ஸோ ராசிபுரம் அதிமுக கூட்டணி தான் போகும் அநேகமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சீட்டு ஒதுக்கப்படலாம் என்று நான் நினைக்கிறேன் சரி ஓகே அவர் சொன்ன மாதிரி பிஜேபி சார்பில் யார் நின்னாலும் ஏதோ ஒரு தலைவர் நிற்கிறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதி ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புள்ள ஒரு தொகுதி பார்க்கணும் சார் விஜய் ராசிபுரம் ஆரம்பிக்கும் போது சிக்ஸ் பர்சண்டில் ஆரம்பிக்கிறார் சார் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அகைன் அந்த சிட்டி இந்த மப்சல் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது காரணம் ரூரல் பேஸ்ல இருக்கு அதான் காரணம் அது ரொம்ப கிளியர் சார் அதுதான் நம்ம விஜய்ட்ட கிடைக்கிற ஒரே விஷயமா இருக்குல்ல சார் இன்னைக்கு ரூரல்னா நல்லா ஓட்டு ரூரல்லாம் கம்மி ரூரல்லாம் ஓட்டு இல்ல ரூரல்லாம் ஓட்டு அதனாலதான் ஒரு திமுக ஓட்டு பிரிக்கிறதுமா என்ன அர்பன் தான் திமுக ஒன்று கோட்டை ஓகே அடுத்த சேந்தமங்கலம் டிஎம்கே

சார் நீங்கள் ஃபைவ் பர்சன்ட் மார்ஜின் இருக்கிறதுனால இது திமுகவுக்கு உத்தரவாதமாக கிடைக்கக்கூடிய தொகுதின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சார் ஏடிஎம்கேவோட அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் வீக் ஆகுது ஏடிஎம்கே ஸ்ட்ரக்சர் வீக் ஆகும்போது இந்த இடத்துல அந்த நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் லாஜிக் வந்து ஒர்க் ஆகுது இன்ஃபேக்ட் வந்து சார் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஜெயிச்சிருக்கோம் டூ தௌசண்ட் ஒனில் ஜெயிச்சிருக்கோம் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸில் டிஎம்கே ஜெயிச்சது டூ தௌசண்ட் லெவனில் வந்து டிஎம்டி கே சார் தேர்ட்டி தௌசண்ட் ஏடிஎம்கே விக்ட்ரி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஏடிஎம் பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் டிஎம்கே வருது சார் இந்த இடத்துல அதே ஃபோர் பர்சன்ட் மார்ஜினில் வருது அப்படியே நிற்குது சார் தொகுதி தெர் இஸ் நோ சேஞ்ச் இன் இட் போஸ்ட் ஜெயலலிதா அப்படி எடுக்கிறப்போ நாலு பர்சன்ட் மார்ஜின்ல அவங்க வராங்க அது அப்படியே எங்கள் நிற்குதுன்னு நினைக்கிறேன் சார் ஸ்ட்ரக்சரில் ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு தான் ரொம்ப ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்காங்க சார் இந்த பொறுத்த வரையும் சார் எனி டேக் அவேஸ் அந்த சேர்ந்தவங்களும் பொறுத்தவரைக்கும் எதுவுமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நல்ல வாய் வாய்ப்பு லீடுங்கிறத நான் ஈஸியாக எடுத்துக்க முடியாது ஓகே ரொம்ப கஷ்டம் சார் நாமக்கல் சிட்டி டிஎம்கே ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஜீரோ ஏடிஎம்கே ஃபார்ட்டி பாயிண்ட் த்ரீ ஒன் என்டிகே ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபோர் டிவிகே நைன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் சார் எப்படி பார்க்குறீங்க சார் இது வந்து அதிமுக வந்து ஒரு ஆன்சர் பண்ண வேண்டிய விஷயம் நாமக்கல்லாம் ஒரு காலத்தில் வந்து அதிமுகவினுடைய கோட்டை இன்ஃபேக்ட் நான் போன வாரம் போகும்போது என்ன தெரிஞ்சுடுத்து சொன்னது சார் அசால்ட்டாக ஜெயிப்பாங்க சார் அதிமுக இப்போ என்னவோ ஆகிட்டு இருக்கு சார் நாமக்கல் டவுனுக்குள்ளே அப்படிங்கிறது ஏதோ ஒரு பிரச்சனையில நாமக்கல்ல மாட்டாரு கேபி பி பாஸ்கரை வந்து நம்ம அவங்க சைட்லைன் பண்ணாங்க அந்த அந்த ஐ திங்க் ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த ப்ராப்ளம் வந்து கேபிபி பாஸ்கர் சைட்லைன் ஆகாரு கேபிபி பாஸ்கர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அந்த குழப்பத்துக்கு சைட்லைன் ஆகும்போது இங்கே வந்து பி ராமலிங்கம் டிஎம் கேல ஜெயிக்கிறார் கேபிபி கேபிபி பாஸ்கர் போது வழியும் அது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான தகுதியாக இருந்தது அது போன வாட்டியும் கேபி பாஸ்கர் தானே நின்றாரு போன வாட்டி அவர் தான் சார் நின்றாரு பட் அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் போதுன்னு சொல்கிறாங்க சார் அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் போதுன்னு சொல்கிறாங்க சார் நீங்கள் எப்படி பாக்குறீங்க சார் ஒரு விஷயம் என்னென்னா நாமக்கல்ங்கிறது கவுண்டர்கள் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியா முக்கியமான மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் மாவட்டத்தில் டிஎம்கேவோடைய கை மிக சிறப்பான விதத்தில் ஓங்கி இருப்பதும் அண்ணாதிமுகவுடைய கை தாழ்ந்து இருப்பது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஏன்னா ஒரு சமூகம் பரவலாக இருக்கக்கூடிய ஒன்று அதுலேயும் இப்போ இருக்கிற அண்ணாதிமுக பொதுச் செயலாளரே அந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறப்ப என்ன காரணத்துக்காக நாமக்கல்ல இந்த அளவுக்கு ஏடிஎம்கே லீடு குறையுது இது ஆக்சுவலாக ஏடிஎம்கே தலைமை தீவிரமாக சிந்திக்கணும் இன்றைக்கி இப்போவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் டைம் இருக்குது இதை அட்ரஸ் பண்ணி இதை எதாவது சால்வ் பண்ண முடியும்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளையாவது ஏடிஎம்கே கைப்பற்ற முடியும் இப்போலேருந்தே கரெக்டாக பிளான் பண்ணி முயற்சி பண்ணார் என்ன ரீசன்கிறத முதல்ல அவங்க ஆய்வு செய்யணும் கண்டறியணும் சார் திருப்பியும் ஒரு ஒரு கொஷின் இந்த இடத்துல வருது கேபிபி பாஸ்கருக்கு அந்த அந்த லோக்கல் ப்ராப்ளம் போன தேர்தல் போது ரெட்டை தலைமை அந்த இந்த சைடு அந்த சைடு அந்த ப்ராப்ளம் நிறையா இருந்தது லாஸ்ட் டைம் இப்போது அந்த அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்து வேறு மாதிரி தான் ஏடிஎம் கே ஃபேஸ் பண்ணுவோம் அந்த ப்ராப்ளம் திரும்பி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா இல்லை பி டிஃப்ரெண்ட் ஆகும் நினைக்கிறீங்களா சார் ஆனால் நீங்கள் கொடுக்குறத சர்வே ரிப்போர்ட் படி பார்த்தால் அது ஏற்கனவே இருக்க கண்டினி ஆற மாதிரி தானே இருக்கு ஆமா ஆமா சர்வே வந்து அப்படித்தானே ரிஃப்ளெக்ட் பண்ணுது நம்ம சர்வே பேஸ் பண்ணி தான் பேசிக்கலாம் இல்லைன்னா நாமக்கல் அப்படி தான் ப்ராப்ளம் இருக்குது சார் நாமக்கல்ல ராவுணம் இருக்குது அதாவது கொங்கு மண்டலத்தில் இப்படி இருக்கக்கூடாதுங்க கொங்கு மண்டலத்தில் இப்படி இருக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் கொங்கு மண்டலத்தில் இந்த சர்வே வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் சீலானதுக்கப்புறம் எடுக்கப்பட்டது தானே அப்படி இருக்கிறப்போ எப்படி வருதுங்க கொங்கு மண்டலத்தில் ரெண்டு செல்வாக்கு பெற்ற முக்கியமான கட்சி இணைஞ்சாச்சுங்கிறது அப்புறம் எடுக்கப்பட்ட சர்வேல எப்படி இப்படி வரலாம் அப்படின்னா அங்க ரொம்ப டிராஸ்டிக்கா ஏதோ ஒன்று நடந்துருக்குது ப்ராப்ளம் சார் ஆமாம் சார் லாஸ்ட் எலக்ஷனில் வந்த ப்ராப்ளம் ஃபில் கண்டிங் அடுத்த தொழிலில் வேற மாதிரி பாப்பீங்க அடுத்தது வந்து பரமத்தி பரமத்திவேலூர் டிஎம்கே ஃபார்ட்டி பாயிண்ட் டூ ஃபோர் ஏடிஎம்கே ஃபாட்டி செவன் பாயிண்ட் நைன் ஒன் என் டிகே ஃபோர் பாய்ண்ட் த்ரீ ஒன் டிவி கே செவன் பாய்ண்ட் விவசாயிங்க டிவிக்கே ஓட்டு வாங்குறாங்க

ஒன்றும் பண்ணல தொகுதிக்கு ஓகே இந்த லீடு ஒன்றும் ஜாஸ்தி தான் ஆகும் அதிகமாக போகணும் நல்ல கேண்டிடேட்டை போடணும் நரேட்டிவ் செட் பண்ணும் ஒர்க் பண்ணணும் அதெல்லாம் பண்ணாங்கன்னா திருச்செங்கோடு கம்ப்ளீட்டாக வந்து அதிமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு இப்போ கொங்குநாடு ஈஸ்வரன் தோக்கறதுக்கு வாய்ப்பு தோக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை நான் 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 சொல்கிறேன் சார் நீங்கள் சொல்கிறேன் சார் தோக்கிறார் சார் கொங்குநாடு ஈஸ்வரன் ஈஸ்வரன் கட்சி அவர் என்ன பாலியை விட்டு நாமக்கல்ல போய் நின்றாருன்னா வாய்ப்பு இருக்கு ஓ ஓகே சார் ஃபைவ் எலெக்ஷன்ஸ் டிஎம் ஏடிஎம்பி கூட்டணி ஜெயிச்சிருக்கு போன தேர்தல் தவிர தட் இஸ் ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலும் ஏடிஎம்பி கூட்டணி தான் இந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்கு திருச்செங்கோடு போன தடவை மட்டும் இவர் வந்து அஞ்சு பர்சன்ட் லீடில் முன்னாடி போகிறார் கொங்குநாடு கொங்குநாடு ஈஸ்வரன் வந்து முன்னாடி போகிறார் டிஎம்கே டிஎம்கே கூட்டணி வந்து முன்னாடி போகுது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த இந்த ட்ரெண்ட் ஆஃப் சேஞ்ச் வந்துரும் நினைக்கிறீங்களா திரும்ப அந்த பழைய லகசி பழைய லகசி திரும்ப அப்படின்னா இது வந்து இடுபறி தொகுதி தான் பார்க்கணும்

எல்லா மாவட்டத்திலையும் ஸ்வீப் பண்ணும் அதுக்கு ஒர்க் பண்ணுவாங்க ஆக்சுவலாக ஏடிஎம் கேக்கு காம்ப்ளசன் மூடு வர்றதுக்கு என்ன இருக்கு இங்கேயுமே காலாச்சாரம் வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது ஏன்னா ஏடிஎம்கே ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்குது இது வந்து டூ ஆர் டை பேட் அவங்கள பொறுத்தளவில் இதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடியில் திட்ட ஓட்டமாக ஏடிஎம்கே ஜெயிக்கும்னாலும் கூட எடப்பாடியில் கூட அவங்க காம்ப்ளசன் மூடில் இருக்கக்கூடாது இந்த அந்த விதமான ஒரு தொகு இது எலெக்ஷன் அதனால இது கொங்கு கொங்குமண்டலத்தில் இவ்வளோ ஈஸியால எடுத்துக்க முடியாது சார் சங்ககிரி டிஎம்கே தேர்ட்டி எயிட் பாயிண்ட் செவன் நைன் ஏடிஎம்கே ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் எயிட் ஃபோர் என்டிகே ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒன் டிவிகே எயிட் பாயிண்ட் டூ சிக்ஸ் எப்படி பார்க்குறீங்க சார் டிவிகே எயிட் பாயிண்ட் டூ சிக்ஸ் தான் எனக்கு சார் இருக்குது ஏன்னா இங்கே வந்து நாங்கள் வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து நாங்கள் வந்து சாரோட சேர்ந்து அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியை பார்க்கும்போது அவர் கேட்டார் உங்கள் சர்வே பற்றி சேலம்ல எவ்வளோ ஜெயிக்கிறோம் நாங்கள் அப்படின்னாரு பதினொன்றில் கண்டிப்பாக எட்டு ஜெயிச்சுடுவீங்க சேலம் மாவட்டத்தில் எட்டுலாம் கிடையாதுங்க பத்து ஜெயிப்போம் ஒன்று வேணால் ப்ராப்ளம் ஆகலாம் அது கூட நாங்கள் இந்த வாட்டி அட்ரஸ் பண்ணி அதை கூட ஜெயிச்சுடுவோம் அப்படின்னாரு ஸோ அதுதான் இண்டிகேஷன் தான் சார் இதில் வந்து அது கிட்டத்தட்ட நைன் பர்சன்ட் லீடு ஏடிஎம்கே எடுக்குது அதனால் திட்டவட்டமாக ஏடிஎம்கேக்கு உறுதியான ஒரு தொகுதி கூட இன்னொன்று சேலம் மாவட்டத்தை பொறுத்தளவுல அதனுடைய பதினோரு தொகுதியில் பத்து தொகுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஜெயிச்சு காட்டியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அது இது நடந்தது பதினொன்றுக்கு பத்து ஜெயித்தாங்க அந்த ஒரு தொகுதி எது அப்படின்னா சேலம் வடக்கு இல்லாமல் போயிட்டு இப்போ நீங்கள் சொல்ற இந்த சர்வேல சேலம் வடக்கு என்ன போகுதுங்கிறத பார்க்குறதுல ஆர்வமாக இருக்கேன் பார்ப்போம் சார் அடுத்த தொகுதி ஓமலூர் சார் டிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் எயிட் ஃபைவ் ஏடிஎம்கே ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ நைன் என்டி கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் சார் சார் இன்னும் கேப் யாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து அதிமுக ஜெயிச்சாங்க ஓமலூரில் ஓமலூர்லாம் அதிமுகவுடைய கோட்டைன்னு சொல்லலாம் அதெல்லாம் கட்டமைப்பு பயங்கர வேற லெவலில் இருக்கும் இல்லை இன்னொன்று ஜேவிசி உங்கள்கிட்ட கேட்கணுன்னு நினைக்கிறேன் இப்போ ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஒன்று சொன்னீங்க இல்லையா பிஎம்கே இருக்கிறத ரொம்ப திட்டவட்டமாக உறுதிப்படுத்தினா சில விஷயங்கள் மாறும்னு இப்போ அதே போல அந்த பிஎம்கே இருக்கிறத உறுதிப்படுத்தினால் சேலம் மாவட்டத்தில் இன்னும் அந்த கேப் அதிகமாகும் பயங்கர அதிகமாகும் சார் அந்த ஏடிஎம் கே பயங்கர அதிகம் சில தொகுதிக்குள்ளே போகும்போது நான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி தொகுதி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் வண்டியில் இருக்காங்க அதான் சார் கேட்குறேன் சார் அடுத்த தொகுதி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களின் தொகுதி எடப்பாடி டிஎம்கே வந்து ஃபார்ட்டி ஒன்

இப்பயும் அது மாதிரி வாங்குறாரு அசெம்பிளி செக்மெண்ட்ல அவங்க லீட் அசம்பி செக்மெண்ட் லீட் பண்ண வாங்கினாங்க அவங்க மட்டும் ஸோ அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரூரல் தொகுதி விஜய் சொல்றீங்க விஜய் வந்து டூ பாயிண்ட் எயிட் ஒரு கம்ப்ளீட் ரூரல் விஜய் வந்து ஷைன் பண்ணவே முடியல பாருங்க சார் அடுத்த தொகுதி சேலம் வெஸ்ட் டிஎம்கே ஒன் பாயிண்ட் செவன் நைன் ஏடிஎம்கே தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஒன் செவன் என்டிகே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ டிவிகே ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ சேலம் வெஸ்ட் தொகுதி டிஎம்கேக்கு நம்ம சர்வே படி போகுது இட்ஸ் சர்ப்ரைஸ் ஏன்னா லாஸ்ட் டைம் சேலம் வெஸ்ட் ஜெயிச்சது வந்து பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாங்க அதனால தான் ப்ராபபிளி இந்த வாட்டி ஏன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்ச தொகுதிகள் இப்போ வந்து டேஞ்சரில் இருக்குது அதே மாதிரி சேலம் அங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் அதிகமாக வாங்குறாரு சேலம் மேற்கில் அதிமுக நின்னால் அதிமுக ஜெயிக்கும் அதிமுக நிற்காம வேறு யாருக்கிட்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி என்ன கட்சிகளுக்கு கொடுத்தா சீட்டை ஏன்னா நகர்ப்புற சீட்டு நகர்ப்புற சீட்டில் சேலம் மாவட்டத்தில் பாமகவால் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான் ஸோ இதுதான் என்னுடைய ரீடிங் இன்னொன்று இது அர்பன் அர்பனில் விஜய்க்கு மோர் தென் டென் பர்சன்ட் கிடைக்குது மோர் தென் டென் பர்சன்ட் அவருக்கு கிடைக்கிறப்போ நேச்சுரலாக அந்த கான்ஸ்டன்ஸில் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு பெற்றவங்களோ அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறையுது இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ பல இடங்களில் நம்ம பார்க்குறோம் இவர் கூட இருக்கிற இடத்துல டிஎம்கே தோக்குதுன்னு ஆக்சுவலாக நான் இப்போ இதை பார்க்குறப்ப தான் தோணுது நம்ம வந்து விஜயை எப்படி ரீட் பண்ணணும்னா அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கக்கூடிய இடத்துல யாருக்கு அந்த தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அவரை வந்து அவர் பாதிப்படை செய்கிறார் டிஎம்கே ஜெயிக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்ஸில் அதனுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கிறார் அதே போல் ஏடிஎம்கே வெற்றி வாய்ப்போடு இருக்கிற தொகுதியில் அதனுடைய மார்ஜினை குறைக்கிறார் ஸோ ஒரு வின்னரை வந்து இவரை அஃபெக்ட் பண்ணுறாரு ஒவ்வொரு தொகுதியிலும் இவர் அதிகமாக எடுத்தார்னா சார் சேலம் வெஸ்ட் ஜென்டரலா அதிமுகவோட கோட்டைன்னு சொல்லுவாங்க சார் உங்களோட பர்சனலாக இதுதான் அதிமுக கோட்டை ஜி வெங்கடேஸ்வரம்லாம் மூணு வாட்டி தொடர்ந்து ஜெயிச்ச ஒரு ஒரு தொகுதியாக இருக்குது போன வாட்டி பிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க இந்த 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 சரிவை வந்து மீட்கப்படும் நினைக்கிறீங்களா இது இது சரிவுன்னு சொல்ல முடியாது நீங்கள் இன்னும் சேலம் டிஸ்ட்ரிக்ட் முழுசாக பார்க்கலையே பார்த்துட்டுல பதினொன்றில் எவ்வளவு ஏடிஎம்கேன்னு சொல்லுங்கள் அப்போது அது சரிவாக இல்லையான்னு பார்ப்போம் சரி சார் அடுத்தது வந்து சேலம் நார்த்து டிஎம்கே ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நைன்

எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே வந்து வன்னியர்கள் ரொம்ப அதிகம் எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் இருப்பாங்க ஸோ பாட்டாளிகள் கட்சி உள்ளே வந்துட்டு ஐம்பது பர்சன்ட் மேலே ஜெயிச்சுவாங்க கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார் இந்த பிஎம் கே உடைய இது உள்ளே வந்துன்னா நிறையா மாறும் ஏற்கனவே இது ஏடிஎம்கேடியே மாறி மாறி இருந்தது வீரபாண்டி ஆறுமுகம் போல் விஜயலட்சுமி பழனிசாமி அவங்க ரெண்டு பேர் ரிலேட்டிவ்ஸ் வேறாங்க ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் அதை சுற்றி சுற்றி வந்திருக்கு அதனால் இது ஏடிஎம்கே திட்டம் ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் சார் அடுத்த தொகுதி காங்காவலி பார்க்குறோம் டிஎம் டிஎம்கே தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நைன் எயிட் ஏடிஎம்கே ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் ஜீரோ நைன் என் என்டிகே செவன் பாயிண்ட் டூ த்ரீ டிவிகே ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் ஏடிஎம்கேட்ட சீட் போகுது எப்படி பார்க்க இது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது இன்ஃபேக்ட் என்னோடய சர்வே எனக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது ஏன்னா கங்காவலி எனக்கு தெரிஞ்சு ரூரல் கான்ஸ்டுவன்சி தான் அது அங்கே போய் எதுக்காக விஜய் வந்து அவ்வளோ வாங்குறாரு அதே சமயத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியும் ஹோல்ட் பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிற போது இது ஒரு வெரி வெரி சர்ப்ரைசிங் ஆனால் இது வந்து ஒரு பட்டியல் ரிசர்வ் தொகுதி அதை நம்ம மனசில் வச்சுக்கணும் அதுதான் கே கேட்கவே சார் ரிசர்வ் தொகுதியில் இஸ் கோயிங் டு திஸ் பர்சன்டேஜ் விஜய் இஸ் கோயிங் டு திஸ் பர்சன்டேஜ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஜய் அந்த மாதிரி ஒரு தொகுதியில் பர்சன்டேஜ் எடுக்கிறது ஆச்சரியமே இல்லை ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசுகிறக்கு எஸ்சி எஸ்டி ஓட்ஸும் நிறையா அவர் வந்து கவர்கிறார் அப்படின்னு அப்படிங்கிறப்போ இந்த தொகுதியில் அவர் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அதனால் சர்ப்ரைஸ் இன் ஃபேவர் ஆஃப் ஏடிஎம்கே தான் சார் இன்ஃபேக்ட் டிஎம்கேட நம்பர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் ஆறு பர்சன் கிட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கேன் ஓகே சார் அடுத்த தொகுதி சேலம் ஆத்தூர் ஃபார்ட்டி டூ பாயிண்ட் நைன் ஃபோர் டிஎம்கே ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் ஏடிஎம்கே டூ பாயிண்ட் நைன் ஃபோர் என்டிகே செவன் பாயிண்ட் டூ ஃபைவ் டிவிகே கே அகேன்ஸ் கோஸ் டூ ஏடிஎம்கே எப்படி பார்க்குறீங்க சார் ஆத்தூர் சேலம் ஆத்தூர் வந்து ஸ்டேட் ஃபார்வர்ட் கேஸ் அது அது ஆத்தூர் அந்த கள்ளக்குறிச்சி இதெல்லாமே பக்கத்துல பக்கத்துல வரும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி பார்டர் இது எண்ட் ஆஃப் இது இது வந்து எண்ட் ஆஃப் கொங்கு ஓகே பட் அந்த கொங்குனோட எஃபெக்ட் அப்படியே கள்ளக்குறிச்சிலையும் அப்படியே தாண்டிக்கும் சோ அதனால தான் நீங்க பாக்குறீங்க அதாவது கள்ளக்குறிச்சியும் ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கு அதுக்கு வந்து இந்த இதனுடைய இம்பாக்ட் தான் காரணம் ஆனா கள்ளக்குறிச்சி வந்து நார்த்துல வந்துடும் தமிழ்நாட்டுல வந்துடும் இது ஷியூர்ஷாட்டு ஆத்தூர் ஏற்காடு DMK 41.40 ADMK 50% NTK 2.72 TVK 5.87 again என்டிகே டூ பாயிண்ட் செவன் டூ டிவி கே ஃபைவ் பாயிண்ட் எயிட் செவன் கோஸ் ரிசர்ட் தொகுதி இது அதிமுக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதி ரெட்டேலையை தாண்டி அங்கே ஒன்றும் பண்ண முடியாது அதனால் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான் ரிசல்ட் வருது அதாவது தமிழ்நாட்டில் எஸ்டிக்கு உண்டான ரெண்டு தொகுதிகளில் ஏற்காடு இதுக்கு முன்னாலேயும் தொடர்ந்து ஏடிஎம்கே ஜெயிச்ச தொகுதி ஒரு பர்டிகுலர் லேடி கேண்டிடேட் அவங்க பேரை நான் மறந்துட்டேன் அதை பற்றி முன்னால் சொல்லுவாங்க திடீர்னு அவங்க பேரை அவங்க பேர் வந்து யார் வேட்பாளருன்னு லிஸ்ட்டில் வருது அந்த லேடிக்கு அது தெரியாது சரோஜா அந்த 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 இதில் அவங்க வந்து அங்கே இருக்க பிளான்டேஷன் இதில் அவங்க ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க போய் கூப்பிட்டு வரணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய் நம்மகிட்ட நீதங்க தான் நம்ம இது கேண்டிடேட்டாக அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க அது வரைக்கும் அவங்களுக்கே தெரியாது பிரமாவமாக ஜெயித்தாங்க அதனால் ஏடிஎம்கே லெக்சி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இது சார் அடுத்த தொகுதி மேட்டூர் டிஎம்கே ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் டூ ஒன் ஏடிஎம்கே தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஜீரோ செவன் என்டிகே ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் டிவி கே எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் சார் மேசிவ் லீடுன்னு கோங்கு சார் இங்க தொகுதிகள் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் எட்டு தொகுதிகள் கிளியர் கட்டா திமுக அதிமுக கூட்டணி போகுது மூணு வந்து திமுக கூட்டணி போகுது மேட்டூர் அண்ட் சேலம் மேற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நின்ற இடம் அதனால இந்த பக்கம் போகுது அதே பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் அந்த இடத்துல அதிமுக நின்று நிலைமை மாறும் ஒன் ஆகும் சேலம் வடக்கு கஷ்டம் நான் ஒத்துக்கிறேன் பாட்டாளி மக்கள் கட்சி போதா இல்லையா இப்போ நமக்கு தெரியாது அது ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்குது அதுதான் தான் பார்க்கறேன் சார் டூ தௌசண்ட் சிக்ஸில் மணி ஜெயிச்சிருக்காரு எஸ்ஆர் பார்த்திபன் வந்து டூ தௌசண்ட் லெவனில் ஜெயிச்சிருக்காரு ஹூ வாஸ் இன் டிஎம்டிகே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் செம்எல்ஏன் ஜெயிச்சிருக்காரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல சதாசிவம் ஜெயிச்சிருக்காரு தொடர்ந்து இந்த இந்த இது வந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்கு கூட்டணியில் பட் இந்த வாட்டி வந்து ஒரு பெரிய மாசி ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அதிமுக எம்எல்ஏவாக இருந்தால் கூட கொஞ்சம் தொகுதிக்கு கொஞ்சம் பண்ணியிருக்க முடியும் பாட்டாளி மக்கள் கட்சி ப்ராபப்ளி பண்ண முடியல வரால எதுவுமே அதனால் மக்கள் அந்த அந்த பர்டிகுலர் எம்எல்ஏ மேலே இருப்பாங்க ஆமா அது தான் பார்க்குறேன் அப்படி தான் நான் பார்க்குறேன் இது வந்து ஏன்னா சேலம் மாவட்டத்தில் வேறு வழியே கிடையாது சேலம் சேலம் மேற்கு அண்ட் மேட்டூர் திமுகவுக்கு போகிற காரணம் அங்கே பாமக மேலே இருக்கிற கோவத்துனால இது கரெக்டு ஆனால் இதில் ஒரு விஷயம் இதைத்தான் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தப்போ சேலம் மாவட்டத்தை எடுங்க சொல்லுங்கள் அப்படின்னாரு சார் இது பதினொன்றுக்கு எட்டு ஏடிஎம்கேஜி காணும் நான் ஒத்துக்கிற மாட்டேங்க பன்னெண்டுக்கும் பத்து ஜெயிக்கும் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க வேணா ஒன்று சேலம் நேரத்தை வேணால் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு இப்போது சர்வேப்படி நாம் ஒன்று சொல்லியிருக்கோம் அவர் ஒரு மணக்கணக்கு ஒன்று சொல்லியிருக்காரு பார்ப்போம் சார் அதுதான் சார் சொல்கிறேன் இப்போ கொங்குமா கொங்குல வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொங்கு முடிச்சிட்டோம் நம்ம முடிச்சிட்டோம்னா அறுபத்தெட்டு தொகுதிகள் இருக்குது கொங்குல இதில் இருபத்தோரு சீட் டிஎம்கே வின்னிங்கு ஒம்போ நாற்பத்தி நாலு சீட்டு ஏடிஎம்கே வின்னிங்கு அலையன்ஸு மூணு சீட் க்ளோஸு என்ன பொறுத்த மட்டும் ஒரு கம்ஃபர்டபுலா அதிமுக ஆட்சி வரணும்னா டாமினான்ஸோட வரணும்னா கொங்குல மினிமம் அம்பத்தஞ்சுல இருந்து அறுபது சீட் ஜெயிக்கணும் அதுக்கான ஒர்க்க பணம் அதிமுக கூட்டணி ஓகே தொகுதினு சொல்றதே மூணு தொகுதி தானே இந்த மூணுமே ஏடிஎம்கே பக்கம் ஏடிஎம் கேஜி ஏடிஎம்என் கேஜி தான் இருக்கு ஏடிஎம்கேஜி தான் இருக்கு நாப்பத்தி ஏழு நான் சொல்றது ஐம்பத்தஞ்சில இருந்து அறுபது வைக்கணும் அவங்க

அதே மாதிரி காங்கேயம் காங்கேயமெல்லாம் முன்னாடி அதிமுக இருந்தது அதாவது கா நான் என்ன சொல்ல வரேன்னா கொங்கு ரீஜனில் அதிமுக டாமின்டாக இருந்தது நீங்கள் டா நான் ஒரு மேனேஜ்மெண்ட் ஃபிலாசபியில் ஒன்று சொல்லுவோம் ஸ்ட்ரென்த் அண்ட் யுவர் ஸ்ட்ரென்த் உங்களுடைய வலிமையை ஒன்றும் வலிமையாக்குங்க ஏன்னா இங்கே போய் நீ கண்டி வேண்டிய அவசியம் கிடையாது இங்கே உங்களுக்கு பூத் ஒர்க்கர் இருப்பான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்கும் இதெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இன்டென்சிஃபை பண்ணும் ஒரு வருஷம் டைம் இருக்குது அறுபது இடங்களில் திமுக வீழ்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு டிசைசி விக்டரி வரும் அதுதான் நான் சொல்றேன் மெஜாரிட்டி பெறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறீங்க ஆனால் இந்த அறுபத்தி எட்டு தொகுதியில் இழுபறிய மூணுதான்னு சொல்லியிருக்கீங்க ஓகே அப்படிதான் ஏடிஎம்கே சப்போர்ட்டுக்கு போகிறாங்களோ இல்லாட்டி டிஎம்கே சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க ரொம்ப டெசிசிவாக இருக்காங்கன்னு அர்த்தம் மூணு தான் இருக்கு அப்படிங்கிறப்ப கை மாறினால் இந்த மூணு தான் கை மாற முடியும் ஆமா நாற்பத்தி ஏழு மூணு அப்படியே ஏடிஎம் கேட கூட்டினால் கூட நாற்பத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தான் வர முடியும் ரொம்ப அதிகபட்சம் ஐம்பதுக்கு மேல போறது நான் சொல்றது ஐம்பத்தி அஞ்சு கிட்ட வரணும் நான் தாராபுரம் எடுக்கலாம் உங்களுக்கு ஈரோடு எடுக்கலாம் உங்களுக்கு வந்து சேலத்துல மூணு லூஸ் பண்றீங்க அது ரெண்டு ரெண்டாக்கலாம் அதை கரூர்ல நீங்க வந்து கரூர் தொகுதியை நீங்க எடுக்கலாம் அதுக்கப்புறம் நீங்க வந்து கிருஷ்ணராயபுரத்தை உங்களுக்கு வந்து கட்டமைப்பு இருந்த தொகுதி என்ன இருக்குன்னு பார்க்கணும் இப்போ ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றத்துலையும் எடுத்தாங்க மடத்துக்குளம் நீங்கள் மடத்துக்குளம் இப்போ நீங்கள் லூசிங் சொல்கிறேன் நான் நான் இப்பயே சொல்றேன் நீங்கள் லூஸ் பண்ண போகிறீங்கன்னு ஆனால் அதை உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுது நடந்த வீக்னஸ்னு இது பற்றி மாற்ற முடியும்னு சொல்கிறேன் நான் மாற்றம் நினைச்சா மாற்ற முடியும் அதை நினைக்கணும் அதை செய்யணும்ன்ற நான் வேற ஒன்றும் சொல்ல ஏன்னா உங்களுக்கு சென்னையில் வந்து நீங்கள் வந்து போய் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி உங்ககிட்ட கட்டமைப்பு கிடையாது அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகவே முடிய மாட்டேங்குது சார் சென்னையில் ஓட்டர்கிட்ட பார்க்கவே முடியாது நீங்க அந்த இடம் காங்கிரஸ் அந்த பொசிஷன்ல இருக்கீங்க கிடையாது இல்லை உங்களுக்கு அதனால உங்களால் பர்குலேட் பண்ண முடியும்னு சொல்ல வர அதை நான் சொல்ல வரேன் நான் ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கிறது எஸ் திட்ட வெற்றியா அஷ்யூர் பண்ணணும் பதிமூணு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா அறுபது தொகுதி ஜெயிச்சிட்டாங்கன்னா கொங்குல சேஃப் லேண்டிங் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைச்சர் ஆட்சி அமைச்சர் சார் நம்ம இதில் இருபத்தோரு தொகுதி டிஎம்கேக்கு நம்ம பார்க்கலாம் அதை நம்ம நம்ம ஐ திங்க் அந்த இது வந்து நம்ம தனியாக போகிறோம் இருபத்தோரு தொகுதி டிஎம்கேக்கு போயிருக்கு இந்த இருபத்தோரு பகுதி டிஎம்கே வந்து ஒரு காலத்தில் இங்கே டிஎம்கே இல்லவே இல்லை அதெல்லாம் சொல்லும் போது இங்கே இருபத்தோரு தொகுதி இங்கே வருது அப்படின்னா இதை எப்படி பார்க்குறீங்க இல்லைவே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க அதாவது ஒரு சில இடங்களெல்லாம் அவங்க வந்திருக்காங்க வந்துட்ருக்காங்க ஓகே எண்பத்தி நாலுலேயே கொங்குல வந்து அதிமுக ஜெயிச்சிருக்காங்க ஓகே அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும் ஈரோடு மாவட்டத்தில் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் முத்துசாமி எங்கள் மினிஸ்டராக இருக்கார் அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வ் தொகுதியான தாராபுரம் தொகுதி ஒன்று கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் மூணு தொகுதி சேலம் மாவட்டத்தில் உங்கள் கையை விட்டு போகுது அதை நீங்கள் ஒர்க் பண்ணும் மடத்துக்குளில் ஒர்க் பண்ணணும் கரூரில் ஜி ஃபோர் ஜீரோ அப்படின்னு இருக்க முடியாது ஃபோர் ஜீரோ ஏன்னா திண்டுக்கல்ல நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அங்கே மூணு இங்கே மூணுன்னு ஆனால் இந்த மாதிரி நிலங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது குன்னூர் கூடலூர் ரெண்டுமே தோக்குறீங்க அதில் கூடலூர் நீங்கள் எக்ஸிஸ்டிங் சீட் அது கஷ்டம்தான் ஆனாலும் ஒர்க் பண்ணலாம் அதுதான் எஃபர்ட் ஜாஸ்தி போடணும்னு தான் சொல்கிறேன் வேற ஒன்றுமே நான் சொல்லலை சரி ஒரு பெரிய புஷ் கொடுத்தால் கொஞ்சம் மாற்றம் நடக்கும் இன்னும் கூடுதலாக கைப்பற்ற வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறார் அது உண்மைதான் ஏன்னா ஏடிஎம்கு ஜெயிக்கணும்னு நினச்சி ரொம்ப பிரயாசப்பட்டு ஜெயித்தால் அது கொங்கலை தான் ஜெயிக்க முடியும் அதுதான் பாயிண்ட்டு அதான் வேற எங்கே ஜெயிக்க முடியும் இதை தாண்டினா கொஞ்சம் சவுத்தில் முயற்சி பண்ணால் கொஞ்சம் சவுத்தில் ஜெயிக்கலாம் இப்படி இதே இது சென்னையில்யோ காவிரி டெல்டா ஏரியாலியோ திருச்சி ரொம்ப கடினம் அப்படி அப்படிங்கறப்போ இங்க அவங்களுடைய சக்சஸை மேக்ஸிமைஸ் பண்ணோம் அதுதான் எங்க வாய்ப்பு இருக்கோ அங்கையாவது மேக்ஸிமைஸ் பண்ணிடணும் எப்படி பாஜக வந்து குஜராத்ல வந்து ஸ்வீப் பண்ணுவாங்க மத்திய பிரதேசம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணி 20 29 அடிச்சாங்க அந்த மாதிரி நான் சொல்றேன் लोकसभा எலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் இப்போ ஒரு வருஷம் டைம் இருக்கு இந்த ஒரு வருஷத்துல எப்படி இருக்கிறது நினைக்கிறீங்களா நினைக்கிறீங்க வானதி சீனிவாசன் அவர்கள் வடக்கு போயிட்டு வடக்குல இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர் வந்து அர்ஜுனன் வந்து தெற்குக்கு வந்தாலே முடிஞ்சது மேட்டர் ஏன்னா தெற்குல இரட்டை இலைக்கு ஓட்டு ஜாஸ்தி வடக்குல தாமரைக்கு ஓட்டு ஜாஸ்தி அவங்கவுங்க அவங்க பொருத்தமான இடத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அந்த மூணு அதே போல சேலம் மாவட்டத்தை எப்படி நினைக்கிறீங்க சேலம் மாவட்டம் சார் இந்த ரெண்டு தொகுதிகள்ல மேட்டூரும் சரி சேலம் மேற்கும் சரி பாமக கொடுக்காம அதிமுக நின்னாலே வாய்ப்பு அதிகமாக எடுத்துன்றேன் கரெக்ட் அப்படின்னு அந்த தொகுதி பங்கீடு தொகுதியை யாருக்கு அலக்கேட் பண்ணுறோம் இந்த விஷயத்துலேயும் ரொம்ப வயசாக கவனமாக செயல்பட்டால் சில தோல்விகளை தவிர்த்துடலாம் அதை வெற்றியாகவும் மாற்றிடலாம் சார் மகாராஷ்டிரா ஃபார்ம்லவா சார் அதுதான் சரி ஒவ்வொன்று திரும்பி திரும்பி சொல்கிற காரணம் இப்போ நாமக்கல் எடுத்துக்கோங்களேன் நாமக்கல்லில் உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்ட்ரக்சர் இருந்து நீங்கள் வெற்றி இடம் இன்றைக்கி நீங்கள் அதில் லூஸ் பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ணால் அங்கே ஜெயிக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும் அதை தான் நீங்கள் ரெக்கவர் பண்ணுங்கன்ற